அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம பொதுத்தமிழுக்கு நியூ சிலபஸ் படி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லேருந்து தினமும் 50 கேள்விகளாக பார்த்து வரோம். நேற்று பார்த்தீங்கன்னா 50வது கேள்வி டொர்னாடோ என்ற சொல்லின் தமிழ் சொல்லை தேர்ந்தெடு, சூறாவளிங்கிறத பார்த்தோம். இன்று பார்த்தீங்கன்னா ரிமைனிங் 50 கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவுகள்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். முதல் கேள்வி பாருங்கள். சலைன் சாயில் என்ற சொல்லுக்கு இணையான கலைச்சொல்லை கண்டறிக. சலைன் சாயில், இதற்கு வந்து பார்த்திங்கன்னா கலர் நிலம் என்பது சரியான விடை. இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கன்ஃபியூஸாகவே இருந்தது, ஒவ்வொரு நிலமாக கலர் நிலமான்னு. ஆனால் வந்து 9th Tamil new புக்கில் இயல் 5 சொல்லாக்கத்தில் கொடுத்துருக்காங்க. சலைன் சாயில் என்பது கலர் நிலம் என்பது சரியான விடை. அகரவரிசைப்படுத்துக. மாவரிசை, மீமிசை, முன்னீர், மனத்துயர், மேடுபள்ளம், மாவிலை, மௌனம், மொழிபெயர்ப்பு. அப்போ மா மா மி மீ மு மு மே மே அந்த வரிசையில் அப்படி நீங்கள் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா மனத்துயர், மாவிலை, மீமிசை, முன்னீர், மேடுபள்ளம், இல்லை உங்களுக்கு மேடுபள்ளம், மொழிபெயர்ப்பு, மௌனம். இதற்கு ஆப்ஷன் ஏ தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து முன்னீர் மேடு சரியான விடை ஆப்ஷன் ஏ தான். மனத்துயர், மாவிலை, மீமிசை, முன்னீர், மேடுபள்ளம், மொழிபெயர்ப்பு, மௌனம் என்பது சரியான விடை. அகரவரிசை படி சொற்களை சீர் செய்க. உழுவோர் உலகத்திற்கு அச்சாணி என போற்றப்பட்டனர். இதற்கு சரியான அகரவரிசை என்ன? இதில் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா அச்சாணி உலகத்தார்க்கு உழுவோர் என போற்றப்பட்டனர் என்பதுதான் சரியான அகரவரிசை. வேர்ச்சொல்லை கொடுத்து தொழிற்பெயரை உருவாக்கல். கொடு, இதற்கு கண்டிப்பாக என்ன வரும்? தொழிற்பெயர் கொடுத்தல் என்பது சரியான தொழிற்பெயர். வேர் சொல்லுக்குரிய வினைமுற்றை கண்டுபிடி. போ, இதற்கு போனான் என்பது சரியான வினைமுற்று. படி என்பதன் வினையாளனையும் பெயர் என்ன? ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா படி, படித்தவர் என்பது சரியான வினையாளனையும் பெயர். சென்றனர், வேர்ச்சொல்லை தருக. என்ன கொடுத்திருந்தாலும் வேர்ச்சொல்லுங்கிறப்ப என்ன வரும்? செல் என்பது சரியான வேர்ச்சொல்லாகும். மகிழ்வித்தனன், இதனுடைய வேர்ச்சொல் என்ன?
மகிழ் அப்படிங்கிறது தான், அதாவது மகிழ்வித்தலில் மகிழ் என்பது வேர்ச்சொல்லாகும். நடப்பால் இச்சொல்லின் வேர்ச்சொல்லினை கண்டறிக. நடப்பால் இதனுடைய அடிப்பகுதி நட என்பது சரியான வேர்ச்சொல். மழை என்னும் பொருள் தரும் வேர்ச்சொல்களை தரும் சொற்களை கண்டறிக. மழை எனும் பொருள் தரும் சொற்கள் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா பொறுப்பு, வெறுப்பு, அசலம் இதெல்லாம் மழை என்னும் பொருளை தருகிறது. ஒரு பொருள் தரும் பல சொற்கள் பிள்ளை, குட்டி, மடலி, வடலி, கன்று ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்? பிள்ளை, குட்டி, மடலி, வடலி இதெல்லாம் பார்த்திங்கன்னா இளம் பயிர் வகைகளை குறிப்பதாகும். ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருள். விலை, விலை, லகர லகர வேறுபாடு. இதில் பார்த்திங்கன்னா விலை என்பது பொருளின் மதிப்பையும் விளைவித்தல் உண்டாக்குதல் என்பதையும் குறிக்கும். வாசலில் போடுவது என்ன? பந்தின் வடிவம் என்ன? இதுவும் லாலா வரிசையில் தான். வாசலில் போடுவது கோலம், பந்தின் வடிவம் கோலமாகும். அடுத்தது கூரை, கூரை. இதில் ரா ரா வரிசையில் ஒலி வேறுபாடு அறிந்து பொருள் கூறுக. கூரை என்பது வீட்டின் தரையையும் கூரை என்பது புடவை என்பதையும் குறிப்பதாகும். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் டிரான்ஸ்பிளான்டேஷன். இது உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை என்பதை குறிக்கும். கான்சனன்ட் ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்ல கான்சனன்ட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கான்சனன்ட் அப்படி என்பது மெய்யெழுத்தை குறிக்கும். அடுத்த ஒன்று பொறுத்துக. பால் பண்ணை என்பது அப்படி ஆப்ஷனில் பாருங்கள், டைரி ஃபார்ம். தோல் பதனிடுதல் டேனிங், சாயம் ஏற்றுதல் டையிங், தறி என்பது லூம் என்பதை குறிக்கும். ஆப்ஷன் பி இதற்கு சரியான விடை. 2 3 4 1 என்பது சரியான விடை. மரபு பிழை நீக்குக. பால் குடித்தான், அதற்கு மரபு பிழை நீக்கிய தொடர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பால் பருகினான் என்பதுதான் சரியான ஒன்று. சந்தி பிழையை நீக்குக. இதில் சந்திப்பிழை, ஒற்றுப்பிழை வரும், மரபு பிழை வரும். கண்காணிப்பு கருவி அசைவு நிகழும் பக்கம் தன் பார்வையை திருப்புகிறது. இதில் பார்த்தீங்கன்னா நிகழும் இப்பு வந்திருக்கு. அதே மாதிரி இதில் பார்த்திங்கன்னா அசைவு நிகழும் பக்கம் இத்து வரல. இதில் பார்த்திங்கன்னா இப்பு கண்காணிப்பு, இக்கு வரல. இதில் சரியான ஒன்று பார்த்தீங்கன்னா கண்காணிப்பு கருவி அசைவு நிகழும் பக்கம் தன் பார்வையை திருப்புகிறது. ஆப்ஷன் பி தான் சரியான ஒன்று. கோழி கூவும், இதனுடைய மரபு பிழையை நீக்கி அந்த தொடர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கோழி கொக்கரிக்கும் என்பது சரியான விடை. மென்தொடர், அதாவது மென்தொடர் குற்றியலுகரம், அதில் பொருந்தா சொல்லை கண்டறிக. பார்த்தோம்னே கண்டுபிடிச்சிருவோம். பண்பு, கண்டு, மஞ்சு. இதில் எரள வளல ஞமன நமன, இது நம்ம வன்தொடர் வல்லினம் மெல்லினம் இடையினம் பார்த்துருப்போம். இதில் பொருந்தா சொல் எக்கு என்பதாகும். பாக்கு, பஞ்சு, பாட்டு, பத்து இவற்றுள் பொருந்தாதது. இது வந்து பார்த்திங்கன்னா மென்தொடரில் வரும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா பொருந்தாத சொல்லாகும். பாக்கு, பாட்டு, பத்து, பஞ்சு என்பது பொருந்தாத சொல். நல்கினால் அப்படின்னா கொடுத்தால்னு அர்த்தம். அதனுடைய எதிர்ச்சொல் என்ன? கொடுத்தால் அதனுடைய எதிர்ச்சொல் பார்த்தீங்கன்னா எடுத்தால் என்பதாகும். சோம்பல், இதனுடைய எதிர்ச்சொல் என்ன? சோம்பலாக இருக்கான். சுறுசுறுப்பு என்பது எதிர்ச்சொல்லாகும். இரவலர், இதனுடைய எதிர்ச்சொல் என்ன? இரவலருக்கு புரவலர் என்பது எதிர்ச்சொல்லாகும். பிரித்தெழுதுக. தம் உயிர், இதை நம்ம எப்படி பிரித்தெழுதலாம்? தம் கூட்டல் உயிர் என்பது சரியான பிரித்தெழுதுக. பருத்தி கூட்டல் எல்லாம் என்பதை சேர்த்தெழுத நமக்கு கிடைப்பது ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா பருத்தி எல்லாம் என்பது சரியான விடை. வட்டு கூட்டல் ஆடினான் என்பதனை சேர்த்தெழுதுக. அப்படி ஆப்ஷனில் பாருங்க. வட்டு ஆடினான், வட்டினான், வட்டாடினான், வட்டுடாடாடினான் வருது. இதில் வட்டாடினான் என்பது சரியான சேர்த்தெழுதுக. அடுத்தது பத்தியை கொடுத்து 5 வினாக்கள். காலில் காயத்திற்கு கட்டு போட்டிருந்த இளைஞன் ஒருவன் பேருந்தில் ஏறினான். எந்த ஊருக்கு பயணச்சீட்டு வேண்டும் என்று நடத்துனர் கேட்டார். அதே நேரம் அருகிலிருந்த ஒருவர் உன் காலில் எதனால் காயம் ஏற்பட்டது என்று கேட்டார். அதற்கு அவன் செங்கல்பட்டு என்று கூறினான். அவன் கூறியது இருவரின் வினாவிற்கும் பொருத்தமான விடையாக அமைந்தது. அவன் செல்ல வேண்டிய ஊர் செங்கல்பட்டு என்று நடத்துனர் புரிந்து கொண்டார். அவன் காலில் செங்கல்பட்டு காயம் ஏற்பட்டது என மற்றவர் புரிந்து கொண்டார். இவ்வாறு ஒரு சொல் அல்லது தொடர் இருபொருள் தருமாறு அமைவது இருட்டர மொழிதல் அணியாகும். இதனை சிலேடை என்றும் கூறுவர். இப்பத்தியில் பயின்று வரும் அணி என்ன அணி? அதாவது இருட்டர மொழிதல் அணி. அதனால் இதை வந்து என்னன்னு சொல்லலாம், சிலேடை அணி என்றும் கூறலாம். இப்பத்தியில் இடம்பெறும் ஊரின் பெயர் என்னன்னு பார்த்தோம், செங்கல்பட்டு என்பதாகும். இளைஞன் பயணம் செய்த வாகனம் எது? அவன் பயணம் செய்த வாகனம் பேருந்து.
இப்பத்தியில் இடம்பெறும் வினா தொடரை தேர்ந்தெடு. இதில் எந்த ஊருக்கு பயணச்சீட்டு வேண்டும் என்பது வினா தொடர். இளைஞனுக்கு அடிபட்ட இடம் குறிப்பிடு. அந்த இளைஞனுக்கு எங்கே அடிபட்டதுன்னு பார்த்தீங்கன்னா காலில் அடிபட்டது. கீழ்காணும் தொடர்களில் ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர் எது? ஒரு ஓர். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஓர் வந்து உயிரெழுத்துன்னு நம்ம நிறைய தடவை சொல்லியிருக்கோம். ஓர் ஊர் என்பது சரியான தொடராகும். பிழையற்ற தொடரை தேர்ந்தெடுக்க. மாலை நடக்கும் ஓர் பொதுக்கூட்டத்திற்கு ஓர் அமைச்சர் தலைமை தாங்குகிறார். இதில் மாலை நடக்கும் ஒரு பொதுக்கூட்டத்திற்கு ஓர் அமைச்சர்னு வரணும், இதுவும் தவறு. இதில் சரியான ஒன்று பார்த்தீங்கன்னா மாலை நடக்கும் ஒரு பொதுக்கூட்டத்திற்கு ஓர் அமைச்சர் தலைமை தாங்குகிறார் என்பது சரியான விடையாகும். Option C. பிழையற்ற தொடரை கண்டறிக. ஒரு ஓர். ஒரு அழகிய சுற்றூரில் ஒரு குளம் இருந்தது. ஓர் அழகிய சுற்றூரில் ஒரு குளம் இருந்தது. இதுதான் சரியான விடை. இதில் ஒரு ஒரு ஓர் ஓர் இதெல்லாம் தவறு. உயிரெழுத்து வந்தால் ஓருங்கிறது சரி. ஓர் அழகிய சுற்றூரில் ஒரு குளம் இருந்தது என்பது சரியான விடை. சரியாக பொருந்தும் இணையை கண்டறிக. இதில் நந்தவனம், இசை, பனி, உலகம், பார். இதில் இழைத்து செய்து என்பது பொருந்தும் இணையாகும். அடுத்த ஒன்று சொல் பொருள் பொருத்துக. எத்தனிக்கும் முயலும், வெற்பு மலை, கழனி வயல், நிகர் சமம். ஆப்ஷன் ஏ வந்து இதற்கு சரியான ஒன்று. அடுத்த ஒன்றும் சொல் பொருள் பொருத்துக. பயிலுதல் என்பது படித்தல், நாணம் வெட்கம், முகில் மேகம், காலன் யமனை குறிப்பதாகும். இதற்கும் ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. ஒருமை பன்மை பிழையற்ற சொல்லை தேர்க. கண்ணகியின் சிலம்பு. இதில் இதுவல்ல, இவையன்று, இவையெல்லாம் வராது. கண்ணகியின் சிலம்பு இதுவன்று என்பது சரியான விடை. கன்று தலையை ஆட்டியது. இதற்கு என்ன வந்து கன்று தனது தலையை ஆட்டியது என்பது சரியான விடை. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? என் தங்கை பரிசு பெற்றான், பரிசு பெற்றது, பரிசு பெற்றன. இதில் என் தங்கை பரிசு பெற்றாள் என்பது சரியான தொடர். சரியான தொடரை தேர்ந்தெடு. நான் நன்றாக தேர்வு எழுதினேன்.
இதில் என்ன தொடர்னு கேட்டிருக்காங்க. இதில் உடன்பாட்டு வினைத்தொடர். நான் நன்றாக தேர்வு எழுதினேன், உடன்பாட்டு வினைத்தொடராகும். அறைக்கு புத்தகங்கள் வருவித்தார். அப்போ இது வருவித்தார்னு வர்றப்பவே இது பிறவினை தொடராகும். கூட்டு பெயரை குறிப்பிடு. மாக்கு இதில் மாங்கொல்லை, மாமரங்கள், மாந்தோட்டம் வராது. மாந்தோப்பு என்பது சரியான கூட்டுப்பெயர். கல், இதனுடைய கூட்டப்பெயரை தேர்ந்தெடு. இதில் கற்குவியல் என்பது சரியான கூட்டப்பெயர். அடுத்த ஒன்று, சொற்களின் கூட்டப்பெயர்கள். கீழ்காணும் சொல்லின் கூட்டு பெயர் யாது? ஆடு. இதற்கு நம்ம ஆட்டு மந்தை அப்படிங்கிறதான் சரியான கூட்டப்பெயர். நீண்டதொரு காலப்பகுதி என பொருளை தரும் சொல் என. இதில் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா ஆளினா கடல், ஊழி அப்படிங்கிறதான் நீண்டதொரு காலப்பகுதி என்பதை குறிக்கும். அகம் இச்சொல் தரும் இரு பொருளை கண்டறிக. அகம்னா உள்ளம், அதாவது வீடு மற்றும் மனம் என்பதை குறிக்கும் சொல் அகமாகும். சரியான இணையை தெரிவு செய்க. இதில் உத்தரவு, பணி, பாக்கி, இழப்பு, கஜானா, வருவாய், அலங்காரம், ஒப்பனை என்பது சரியான இணையாகும். இதில் பிறமொழி சொற்களில் ஃப்ரெண்ட்ஸ் இன்று பார்த்தீங்கன்னா ஒரு 50 கேள்விகள் பார்த்தோம். அடுத்த வீடியோ பதிவில் 2023 கேட்கப்பட்ட கேள்வியில் இது நமக்கு பழைய சிலபஸ் மாதிரி இருந்ததுன்னா நியூ சிலபஸ் ஏற்ற மாதிரி அந்த கொஸ்டின் பார்ப்போம். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவுகள்லாம் உங்கள் ஸ்டடீஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.